அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ வந்து தும்மங்கனி கிராமம், அந்த கிராமத்தில் வந்து சரஸ்வதி அக்காட வீட்டை வந்திருக்கிறோம். அக்கா, நாங்கள் வந்து பசுமை இல்லத்தால் வந்து உங்களுக்கு பயிர்க்கன்றுகள் எல்லாம் தந்தோம்.
ஓ,
அந்த பயிர்க்கன்றுகள் எப்படி வச்சிருக்கீங்க, என்ன விதத்தில் நீங்கள் அதை பயன்பெறுதுன்றது ஒரு எங்களுக்கு சொல்ல மாட்டீங்களா?
பயிர்கண்டு வந்து இப்போதும் அந்த பயிர்கண்டு அவ்வளவும் இருக்கு எங்கிட்ட தந்தது. அதில் வந்து இப்போ பயனடையக்கூடியதுன்னு சொன்னால் நாங்கள் மேலதிகமாக செய்ததான் இப்போ பயனடைஞ்சு கொண்டு வரோம். என்ன சொன்னால் ஒன்று இது காய்ச்சிருக்கு, என்ன அது பேர் என்ன, அம்புர்லங்காய்.
அம்பெல்லாம் காய்ச்சிருக்கு.
அம்புர்லங்காய் நல்லா காய்க்குது. அந்த
ஆ
ஒரு வருடம் வந்து அம்புறாங்களா அப்படி தான் சொல்கிறாங்களே.
ஓ அது மட்டும் நல்லா வரும். இந்த பூமிக்கு வருமானம் நினைக்கிறேன் அம்புர்லா அம்புர்லங்காய்.
ஆ ம்
மற்ற வந்து கருவா மரம் இருக்குது, கோப்பி கண்டு இருக்கு, இன்னும் காய்க்கல, அதெல்லாம் இன்னும் காய்க்கல.
ம் ஆ
தந்த கன்றுகள் எல்லாம் நல்லா இருக்குது. எங்களை ஊக்குவிக்கக்கூடிய மாதிரி இன்னும் அதுக்கு மேலதிகமான ஏதாவது எங்களுக்கு ஹெல்ப் செய்யணும்.
ஆ ஆ நீங்கள் இப்போ இந்த மையேறி போட்டிருக்கீங்க, மையேறி தொடர்ச்சியாக மாறி மாறி போட்டு கொண்டு வரீங்களா இல்லை என்ன மாதிரி?
அதான் நாங்கள் கேட்குறோம் இப்போ எங்களுக்கு.
இப்போ மையேறியில் எவ்வளோ லாபம் வருது உங்களுக்கு?
ஓ நாங்கள் எங்களோட நாங்கள் எங்களோட அப்பாட்டு பாட்டுக்கு உங்களோட பக்கத்தில் உள்ள ஆட்களுக்கு உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் தொடர்ச்சியாக மரவள்ளி இந்த இது பேர் என்ன பயத்தை அங்கால பாவை கிடக்கு, பின்னால் பாவை இருக்குது, கவுப்பி இருக்குது, கச்சா போடுவோம்.
பயத்தை பயத்தை கவுப்பி பாவா. ஆ ஆ நீங்கள் விற்கிறோன்னா எவ்வளோவுக்கு விற்பீங்க? அதில்
ஊருக்கு போகிறது கிடைக்காது.
ஊருக்கு போகிற விலைக்கு இல்லை. உதாரணத்துக்கு இப்போ ஒரு சீசனுக்கு உங்களுக்கு லாபம்ன்றது எவ்வளோ வருமானு சொல்லுங்கள். அன்னளவான லாபம் எவ்வளோ வரும்?
வந்து லாபத்தை நாங்கள் எதிர்பா எதிர் நாங்கள் எதிர்பார்த்து லாபத்தை செய்யலை, லாபத்துக்காக எதிர்பார்க்கல.
ஆ
எங்களோட சாப்பாடு. ஆனால் ஓ எங்களோட குடும்பத்துடைய கஷ்ட நிலைக்கு இப்போ வர நாங்கள் ஒரு இது குறைஞ்ச வறுமைப்பட்ட குடும்பம் வறுமை கோட்டுக்குள்ள வாழ்கிறாங்களா, எங்களுக்கு அந்த தீவாறு கூட எங்களுக்கு இல்லை.
சாப்பாடு உங்களோட, அதாவது வறுமைப்பட்ட குடும்பம், தீவார கூட இல்லை.
அப்படியான இதில் கூட எங்களுக்கு இல்லை. அவங்க எந்த உதவியும் இல்லாமல் எங்களோட சுயநலத்துக்காக எங்களோட தொழிலை நாங்கள் செய்து கொண்டு வரோம். அது எப்போதும் நாங்கள் தொடர்ச்சியாக ஓ நாங்கள் ரெண்டு பேரும் முன்னால் போகிறோம்.
நீங்கள் ஒரு முன்னாள் போராளி, முன்னாள் போராளி, ரெண்டு பேரும் முன்னாள் போராளி, குடும்பமே முன்னாள் போராளி. மிக்க நன்றி. அப்போ அவன் உங்கள்ட்ட சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். உங்களோட அந்த கஷ்ட துன்பங்களெல்லாம் நீங்கள் அறிந்த ஒரு ஆளாக இருக்கிறீர்கள். அந்த அடிப்படையில் இந்த சரஸ்வதி அக்காவுக்கு வந்து இந்த எங்களுடைய இந்த தும்பங்கனி கிராமத்துக்கும் வந்து இந்த நிதியுதவியை பசுமை இல்லத்தினூடாக வழங்கி யாருன்னு பார்த்தோம்னா துஷ்யந்தன் அண்ணன். துஷ்யந்தன் அண்ணன் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளணும். என்றால் அந்த குடும்பத்தின் நிதியில இந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்குது, அதே போல நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே பசுமை இல்லம் சார்பாக, இந்த குடும்பம் சார்பாக, மக்கள் சார்பாகவும் பாலகிருஷ்ணன் துஷ்யந்தன் அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது உண்மையா பொய்யா என்பது பார்க்கறதுக்கு நாங்கள் அவங்க செய்த மரவள்ளி தோட்டம் பின்னுக்கு இருக்குது, அடுத்தடுத்த பயிர்கள் என்னென்ன வச்சிருக்கிறாங்கன்றது நாங்கள் ஒருக்கா பார்த்துட்டு வருவோம். மிக்க நன்றி துஷ்யந்தண்ணன்.
இது வந்து பீக்கே பீக்கே நாடி இருக்குது. அதில் வரி பீக்கே நாங்கள் நாடி இருக்கிறோம். இது வந்து பயத்தண்ணி ஒரு ரெண்டு மூன்று ரெண்டு கிழமையால் நாங்கள் பயத்தங்க கொடுக்குற அளவுக்கு இருக்குது யார் பயத்தண்ணி. மற்றது வந்து இந்த வேறு சைக்கிள் இருக்குது பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரக்கொடி நிற்கிது.
இங்கால மேலே நான் வாழைக்குள்ள அது
பார்த்தீங்கன்னா அந்த சுரக்காயெல்லாம் கிடக்குது. இதில் இது பார்த்தீங்கன்னா தோடை. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பத்தாளி கொடி இருக்குது இருக்குது.
மாங்கனி இன்னும் வளர்றது அதுக்குரிய மாங்கனி
பார்த்தீங்கன்னா மாங்கண்டு. இதில் பார்த்தீங்கன்னா பிலா கண்டா பாருங்க, இவ்வளோ பெருசாக நிற்கிண்டு பிலா.
கம்மு
இப்படி இங்கே பார்த்தீங்கன்னா கமுக அப்படி லைனில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜம்பு மரம், தென்னம்பிள்ளை. இதில் பார்த்தீங்கன்னா
வாழைகள் இந்த அது வாழைக்குள்ளையில மாங்கனி
வாழையெல்லாம் குலைய போடுற பருவம். இதில் பார்த்தீங்கன்னா தோட்டம் நிற்கிது. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பைப்படி கிட்டாக்கா இது வந்து கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க.
தெருவோட ஒரு கரணக்கிழங்கு இது வந்து முக்கியம்.
இது வந்து ஒரு நல்ல விட்டமின் சி, நல்ல விட்டமின் கூடிய ஒரு கருணை.
கிட்னி
இது வந்து நல்ல சாப்பாட்டுக்கு நல்ல உகந்தது. இதில் பார்த்தீங்கன்னா கொச்சி வச்சுருக்கிறாங்க அக்கா, கொச்சி இருக்குது. இப்போ நல்லா நிறைய நிறைய பிஞ்சு கிடக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
வாழையெல்லாம்
இந்த பிஞ்சில் பார்த்தீங்கன்னா அங்கால பாவை
மேலே நாடு கிடக்கு.
நாடாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வாழை நிறைய வச்சுக்க அக்கா. இதில் பார்த்தீங்கன்னா மலை, இந்த மலை சைட்டாகவும் இதில் பார்த்தீங்கன்னா மரவள்ளி தோட்டம் போட்டிருக்கு அக்கா. இதில் பார்த்தீங்கன்னா வாழைக்குலை. இது வந்து ஒரு
கவண்டி கவண்டி
என்ன வாழைக்காது, கவண்டிஸ் வாழைன்னு சொல்லுவாங்க. இதை பாருங்கள் இப்படி இருக்கண்டி தான் அதில் வாழையில் பெருசு
பத்து சிப்பு போட்டிருக்கு.
பத்து சீ போட்டிருக்கு. சின்ன சைஸில் காய்க்க குலை போடக்கூடிய இந்த வாழை இனம் இது.
அது வந்து வாழை
இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நாட்டிக்காங்க, மஞ்சள் இருக்குது வெளியுரமாக மஞ்சள். அப்படி பார்த்தீங்கன்னா சொல்ல பார்த்தீங்கன்னா அடுத்த வளவுக்குள்ளே போட்டுக்காக்கா பத்தாளையை பாருங்கள் இவ்வளோ வடிவாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அங்கால தென்னம்புள்ள இருக்குது, தேசி இருக்குது. இப்படி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அக்காட ரெண்டாவது வளவு. இப்போ அதுக்குள்ளே வச்சது மீதியை வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. தென்னம்புள்ள இருக்குது. இந்த இருக்குது அம்பு அம்பூரில்
நல்ல காயா இருக்கு. கோப்பிகள் நாங்களுக்கு என்ன இருக்குது தெரியாது.
பார்த்தீங்கன்னா கோப்பி இதில் மாங்கண்டு இருக்குது.
மாங்காய்
இதில் பார்த்தீங்கன்னா தென்னம்புள்ளைகள். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கொடுக்கப்பட்ட தென்னம்புள்ளைகள், வாழைகள்.
வாழைக்குள்ள இது.